பேசணுமா, மார்பிளஸா பேசணுமா, உன்ன மாதிரி யாராலையும் பேச முடியாதம்மா அப்படின்னு நிறைய பேர் போய் கமெண்ட் போடுறதுனால அவங்க என்ன ஆகுறாங்க, அந்த இடத்துல டெம்ப்ட் ஆகுறாங்க. ஓகே, நம்ம இந்த மாதிரி வீடியோ போட்டா நம்மளுக்கு நிறைய வியூவர்ஸ் வருது, இது மூலியமா நம்மளுக்கு நிறைய பணம் கிடைக்குது, இது மூலியமா நம்மளுக்கு நல்லா வைரல் ஆகலாம் அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு கிளம்பி இருக்கிறாங்க இந்த மாதிரி வீடியோ பண்றதுக்கு. அப்ப நீங்க மட்டும் எதுக்கு சார் வீடியோ பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நீங்க அந்த கேள்வி என்ன கேட்பீங்கன்னு தெரியும். எஸ், உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்குறன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை மேக் பண்றேன். ஜெனரலாக நீங்க எடுத்துங்க, எனக்கு ஒன்றும் 10,000 வியூவர்ஸ் போக போறது கிடையாது, 20,000 வியூவர்ஸ் போக போறது கிடையாது. மேக்ஸிமம் என்னன்னா ஒரு 200 பேர் பார்ப்பாங்க, இல்லை ஒரு 300 பேர் பார்ப்பாங்க, அவ்வளோதான் என்னோட வீடியோ பார்க்கறது. ஏன்னா நான் போடுற கண்டென்ட் எல்லாம் என்னோட ஐடியில போய் பாருங்க, நிறைய சமுதாய சிந்தனை பிரச்சனைகளை பத்தியும், இந்த பாலியல் பலாத்காரம், இந்த குழந்தைங்களை ரேப் பண்றது, சட்டத்திட்டங்கள், கரப்ஷன்ஸ், இந்த மாதிரி டாஸ்மார்க் இஷ்யூ, இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் இருக்கும். ஏன்னா அதை யாரும் பார்க்க மாட்டாங்க. நீங்க பார்க்குற கண்டென்ட் எப்படி இருக்கணும்னா நல்லா ஆபாசமா, நல்லா